தமிழகமே காத்துட்டு இருக்குன்னு காட்ட காட்ட வேணாமாடா?
அது தலைவனோட வேலையா? தன் தன் தொண்டர்கள் வந்து காத்து நிற்கிறது, தன் தொண்டர்கள் மயங்கி விழுது, தன் தொண்டர்கள் மேல ஏறி உயிருக்கு ஆபத்தான நிலையில நிக்கிறத பார்த்து ரசிக்கிறவன் ஒரு தலைவன். அவர் தலை ஒரு தலைவனோட மனப்பான்மைதான். தான் தொண்டை கீழே விழுந்து சாக போறான், மேல ஏறி நிக்கிறான், இதை பார்த்து ரசிக்கிற ஒரு நல்ல தலைவனா இருப்பானா?
சரி,
இதை வந்து முதல் முதல் இதை வந்து அந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். விஜய் வந்து ஒரு கதாநாயகன், ஒரு திரை பிரபலம், அவ்வளவுதான். தலைவருக்கான மனப்பான்மை இல்ல. விஜய் வந்து திருச்சியில நான் மலை மேல மலைக்கோட்டை மேல நின்னு பேசுறேன், மலைக்கோட்டை திருச்சி கோட்டை எங்கள் கோட்டை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அடுத்ததுல அண்ணன் சீமான் வந்து மலைகளின் மாநாடு போடுறாரு. இந்த தமிழகத்துல மிகவும் ஒரு அற்புதமான ரெண்டு மலைகள், ரெண்டு மலைத்தொடர்கள் இருக்கு. ஒண்ணு வந்து மேற்கு மலைத்தொடர், ஒண்ணு வந்து கிழக்கு மலைத்தொடர். ரெண்டும் சேர்ற இடம் தொட்டபெட்டா, ஊட்டி. இதை பத்தி விஜய் கிட்ட கேட்டாங்கன்னா நம்ம பேசுவாரு. தொட்டபெட்டா உச்சி மேல முட்டை போராட்டா, நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் கரெக்டா தா தா தா. இதுதான் வந்து விஜய்க்கும் சினிமா.
சித்தாந்தம்
அது சினிமா, சீமான் என்ன சித்தாந்தம். இதுதான் சினிமாவுக்கும் சித்தாந்தத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
இல்ல இல்ல, இதுல ஒரு விஷயம், மாடுகளின் மாநாடு போடும்போது நிறைய மாடுகளை வச்சு மாநாடு போட்டோம், போலீஸ் கேஸ் குடுக்கல.
கொடுக்கல.
அது
ஆஹ் மாடுகள் மாநாடுல மாடுகளே சும்மா இருந்தது. ஆனா விஜயோட மாநாடுல இந்த அலி குஞ்சுங்க ஒருத்த கூட சும்மா இல்ல. அது ஒரு விமர்சனமா வந்தது. சீமான் கூட ஒரு மாடுகள் மாநாடு நடத்தினாரு, அங்க வந்து மாடுகள் கூட அவர் பேசுறதை கேட்டு சும்மா இருந்தது.
சும்மா இருக்குது.
ஆனா விஜய் பேசவே ஆரம்பிக்கல. விஜய் பேசுறதை கேட்காத அளவுக்கு இந்த தற்கொலைங்க கத்தின்னு இருந்தது அப்படின்னு வந்து ஒரு விமர்சனம் இருந்தது.
நான் இன்னொன்னு கேள்விப்பட்டேன், அடுத்த மாநாடு நடத்துற இடத்துல ஏதோ ஒண்ணு வேணாம் வேணாம்னு சொன்னாராமே ஆனந்த்.
உம்
என்ன சொன்னாரு அது சரியா தெரியல.
என்ன வேணான்னாரு?
அந்த நாகை மாநாடு ஏதோ ஒண்ணு நடக்குது.
ஆஹ் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இப்ப வர சனிக்கிழமை நாகப்பட்டினத்துல ஒரு ஸ்பாட் தேர்ந்தெடுத்திருக்காங்க மக்களை சந்திக்கிறதுக்கு, தேர்தல் பரப்புரைக்கு.
ஆமா,
அப்ப என்ன பண்ணிருக்காங்க, அங்க போய் ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் வந்து இடத்த பார்வையிட்டு இருக்காரு. பார்வையிட்டால் திரும்பி பார்த்தோன்னா ஷாக் ஆயிட்டாரு.
என்னாச்சு?
அங்க பார்த்தா ரொம்ப உயரமான மின்கோபுரம் ஒண்ணு இருந்திருக்குது.
இருக்கட்டுமே.
இருந்தாலும் இந்த ஸ்பாட் எனக்கு வானா அப்படின்னு இருக்கிறாரு.
ஏன்?
ஏன்னா அவர் தான் கத்தணும், ஏறாத மேல ஏறாத, இறங்கு, நீ ஏன் ஏறுற அப்படின்னு அவர் தான் கத்தணும். அவர் சொன்னா தனிதான் காஞ்சி போவோம். அப்புறம் அவரை தான் வந்து அவர் தான் பொதுச் செயலாளர்ல, விஜய் எதுக்குமே வெளில வர மாட்டாரு, இவரை தான் அனுப்பிவிடுவார், போய் பதில் சொல்லியா கோர்ட்ல நீ அப்படின்ட்டு. அதனால அவர் உஷாராயிட்டு இங்க வானா. இப்ப எப்படி பாக்குறாங்கன்னா காலி கிரவுண்டா தேர்ந்துக்கிறாரு. ஏன்னா அப்பதான் அவங்க பசங்க மேல ஏற மாட்டானுங்க அப்படின்னு காலி கிரவுண்டா தேர்ந்திருக்காரு. இன்னொரு ஸ்பாட் பார்த்திருக்காங்க அண்ணா நகர்ன்ட்டு. அந்த அண்ணா நகர் டிராபிக் நிரம்புற ஏரியா, சிட்டியோட மெயின் ஏரியாவா இருக்கு. அதனால அங்கேயும் வந்து அனுமதி கிடைக்காது. எதுக்கு இழுபறினா இவங்க ஸ்பாட் ரெடி பண்றதுதான் இழுபறி ஆயின்னு இருக்கு.
இல்ல, எனக்கு ஒரு டவுட்.
அதே போல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது சொல்லிடுறேன், மாநாடு கூடுற, அதாவது மக்கள் சந்திக்கிற இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது. கரெக்டா விஜய் முப்பது நிமிஷம் தான் பேசுவாரு. முப்பது நிமிஷம் கூட அவர் பேச மாட்டாரு, அது வேற விஷயம். என்ன கரெக்டான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு வந்துடணும், சரியான நேரத்துக்கு அந்த இடத்துல வந்துடணும். இத்தனை நிமிஷம் தான் பேசுறோம். இதை நீங்க வந்து ஆஹ் அதெல்லாம் பேசுவா சரி முடியாது, எழுதி கொடுத்துட்டு போன்னு இருக்காரு. எழுதி கொடுத்துட்டா எழுதி கொடுத்துட்டா வழக்கு போடுறதுக்கு ஈஸி ஆயிடும் காவல்துறைக்கு. அதனால என்ன பண்றாரு, எழுதி கொடுத்து தாமதப்படுத்துறாரு. அதனாலதான்.